Subscribe to my channel.
வணக்கம், எனக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் விபத்தை தடுக்கும் வகையில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பைக் பேரணியை நெல்லை ஆட்சியர் கார்த்திகேயன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் தமிழகம் முழுவதும் தேசிய பாதுகாப்பு மாத விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தமிழக அரசு முன்னெடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லையிலும் இது போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடத்தி வருகின்றன. இன்று நெல்லை வட்டார போக்குவரத்து அலுவலகம் மற்றும் மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பைக் பேரணியை நடத்தியது. பாளை வ உ சி மைதானத்தில் தொடங்கிய இந்த பேரணியை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார போக்குவரத்து அலுவலர் மோகனப்பிரியா, மாநகர துணை காவல் ஆணையர் வினோத் சாந்தாராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் பிரபாகரன் பெருமாள் ராஜசேகர், மாநகர நெல்லை சந்திப்பு போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் மணிமாறன், பாளை போக்குவரத்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் செல்லத்துரை மற்றும் வட்டார போக்குவரத்து துறை, மாநகர போக்குவரத்து காவல்துறை காவலர்கள், தன்னார்வலர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருசக்கர வாகனங்களில் ஹெல்மெட் அணிந்து திருவனந்தபுரம் சாலை முருகன்குறிச்சி வழியாக வண்ணாரப்பேட்டை மேம்பாலம் வரை இந்த பேரணியாக சென்றனர். மேலும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்த துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டது.